பரப்புரை கடந்த சில மாதங்களாக தமிழ்நாட்டில் தீவிரமாக நடைபெற்றது. அனைத்து அரசியல் கட்சிகளும் பம்பரமாக சுழன்றனர். திமுகவை பொறுத்தவரை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் உள்ளடக்கும் விதமாக மு க ஸ்டாலின் பிரச்சார பயண திட்டத்தை வடிவமைத்தார். பிரச்சாரம் ஓய்வதற்கு முந்தைய இருபத்தி ஒன்று நாட்களில் மட்டும் மு க ஸ்டாலின் எழுபது கூட்டங்களில் பேசினார். இதற்காக பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்தார். இந்நிலையில் ஓய்வெடுக்க எங்கேனும் வெளிநாடு செல்லலாமா என்று குடும்பத்தினருடன் ஸ்டாலின் விவாதித்து வந்தார். கொரோனா பரவலின் இரண்டாம் அலை வேகமாக பரவி வருவதால் அருகில் உள்ள மாலத்தீவுகளுக்கு செல்லலாமா என பேசப்பட்டது. ஆனால் வெளிநாடு சென்று வந்த பின் ஒரு வார காலமாவது தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நிலை இருப்பதால் வாக்கு எண்ணிக்கைக்கான நாளும் நெருங்கி வருவதால் வெளிநாடு செல்லும் முடிவை ஸ்டாலின் குடும்பம் கைவிட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்த நிலையில் ஓய்விலிருந்து வரும் மு க ஸ்டாலின் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் டீம் மூலமும் தனியார் ஏஜென்சிகள் மூலமும் கட்சி நிர்வாகிகள் மூலமும் கேட்டறிந்து வந்தார். திமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என பல தரப்பிலிருந்தும் நம்பிக்கையான தகவல்கள் அவருக்கு வந்துள்ளன. அதைத் தொடர்ந்து மாநிலத்திற்குள் எங்கேனும் சுற்றுலா சென்று வரலாமா என முடிவு செய்து இன்று குடும்பத்துடன் கொடைக்கானல் கிளம்பியுள்ளார் ஸ்டாலின். இந்நிலையில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை செல்லும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அவரது குடும்பத்தினர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக கொடைக்கானல் செல்கின்றனர். அங்கு தனியார் ஹோட்டலில் தங்கும் முதல்வர் ஸ்டாலின் மே மூன்றாம் தேதி வரை அங்கு தங்குகிறார். இந்த ஐந்து நாட்கள் ஓய்வெடுத்தாலும் முக்கிய வேலை ஒன்றும் இங்கு வைத்துதான் இறுதியாக உள்ளதாக சொல்கிறார்கள். கடந்த சட்டமன்ற தேர்தல் முடிந்த பின்னர் ரிசல்ட் வருவதற்கு சுமார் ஒரு மாதம் இடைவெளி இருந்த நிலையில் அப்போதும் சில நாட்கள் சுற்றுலா செல்ல திட்டமிட்டார். அண்டை நாடான மாலத்தீவு சென்று திரும்பலாமா என்று யோசிக்கப்பட்டது. ஆனால் அந்த சமயம் கொரோனா பரவல் இருந்ததால் அந்த திட்டம் ஆரம்பத்திலேயே கைவிடப்பட்டது. இந்த முறையும் முதலில் மாலத்தீவு தான் திட்டமிடப்பட்டது. ஆனால் அரசியல் ரீதியாக மாலத்தீவு செல்வது தற்போது தேவையற்ற விவாதத்தை கிளப்பும். மாலத்தீவு தற்போது சீனா ஆதரவு நிலைப்பாடு எடுத்து வருகிறது. இன்னும் பல மாநிலங்களில் தேர்தல் நடைபெறாத நிலையில் இந்தியா கூட்டணியின் தலைவர் மாலத்தீவு செல்கிறார் என பாஜக பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு உள்ளது. எனவே அதை தவிர்ப்பதற்காக கொடைக்கானல் செல்லலாம் என உறுதி செய்யப்பட்டது. முதல்வர் கொடைக்கானல் சென்றவுடன் அமைச்சர்கள், அதிகாரிகள் சிலரும் குடும்பத்துடன் கோடை சுற்றுலா செல்ல தயாராகின்றனர். அதே சமயம் மானிய கோரிக்கை மீதான விவாதம் ஜூன் மாதம் சட்டப்பேரவையில் நடைபெறும் என்று கூறப்படும் நிலையில் அதற்கான முன்னேற்பாடு பணிகளும் ஒரு பக்கம் நடைபெற்று வருவதாக சொல்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க முதல்வர் ஸ்டாலின் இந்த ஐந்து நாள் ஓய்வின் போது முக்கிய லிஸ்ட் ஒன்றை தயார் செய்ய உள்ளதாக சொல்கிறார்கள். இந்தியா கூட்டணி கட்டாயம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று முதல்வருக்கு செல்லும் ரிப்போர்ட்கள் உறுதியளிப்பதால் மகிழ்ச்சியில் இருக்கிறாராம் ஸ்டாலின். அவ்வாறு புதிய அரசு அமையும் பட்சத்தில் திமுக சார்பாக முக்கிய துறைகளை கேட்டு பெற வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருக்கிறாராம். நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவோம். காங்கிரசுக்கு அடுத்தபடி கூட்டணியில் பெரிய கட்சியாக திமுகவே இருக்கும். எனவே எத்தனை கேபினெட் பதவிகளை பெறுவது, எத்தனை இணை அமைச்சர் பதவிகளை பெறுவது, அதை யார் யாருக்கு வழங்குவது என்பது குறித்து ஸ்டாலின் முடிவு செய்ய உள்ளதாகவும் சென்னை திரும்பும்போது அந்த லிஸ்ட் தயாராகிவிடும் என்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிந்து கொடைக்கானல் சென்ற போதும் அமைச்சரவை பட்டியல், அதிகாரிகள் பட்டியல் எல்லாம் கொடைக்கானலில் வைத்துதான் ஸ்டாலின் முடிவு செய்தார் என்று.